Hey hi friends, so last எபிசோடில் அந்த ஒயிட்ன்ற பொண்ணு நம்ம லீயை பார்க்கறதுக்காக ஸ்டேடியத்துக்கே வந்திருப்பா. அப்போ அவ கூட சேர்ந்து ஃபயர் ஃபைட்டர் லேடியும் வந்திருப்பா. ஸோ இதுக்கப்புறம் நடக்க போகிறத நம்ம இந்த எபிசோடில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோவுக்கு மறக்காம லைக் பண்ணிருங்க, அப்படி இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீனில் இந்த மாதிரி நம்ம ஃபயர் ஃபைட்டர் லேடியை பார்த்த உடனே நம்ம லீக்கு வந்து பயங்கர ஷாக்கு. இவங்க இன்னும் உயிரோடு தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட பேச்சு கொடுக்கலான்னு போகும்போது நம்ம ஃபயர் ஃபைட்டர் லேடியும் உடனே கத்துறாங்க, இல்லை நீ அவளோட கையை மட்டும் டச் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட உடனே நம்ம லீயும் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட்டோட கையை டச் பண்ணாம கொஞ்சம் தள்ளியே இருப்பா. அதுக்கப்புறம் நம்ம ஃபயர் ஃபைட்டர் லேடி பக்கமா வந்து நம்ம ஒயிட்டோட கையில கிளவுஸ்லாம் போட்டுட்டு அப்படியே இறுக்கமா அவளோட கையையும் கட்டிடுறா. ஸோ இப்போதான் நமக்கு ஒரு விஷயமே தெரிய வருது. ஆக்சுவலா இந்த ஒயிட் தான் அன்னைக்கு நம்ம ஃபயர் ஃபைட்டர் லேடிக்கு பிறந்த குழந்தையே. என்னடா இது, இந்த குழந்தை பிறந்தே ஒரு 300 நாள் தான் இருக்கும், அதுக்குள்ள இவ்வளோ பெருசா வளர்ந்து நிக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு டவுட் இருக்கும். ஆக்சுவலா இது நார்மலான குழந்தையே கிடையாது. நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பேன், இது வந்து ஒரு மான்ஸ்டர் குழந்தை. இவ எப்படி மான்ஸ்டரா பிறந்தா அப்படின்றது நமக்கு போக போக தான் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட ஃபயர் ஃபைட்டர் அவங்களோட பொண்ணு ஒயிட்டை அப்படியே கையெல்லாம் கட்டி அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. அவங்க பின்னாடியே நம்ம லீயும் போகலான்னு சொல்லி பார்க்குறா. ஆனால் நம்ம பார்க் வந்து விட மாட்டான். இல்லை இந்த நேரத்தில் நீங்கள் வந்து தனியாக அவங்க பின்னாடி போகக்கூடாது, இது ரொம்ப ஆபத்து அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவ கேட்காம அவனை அடிச்சு போட்டுட்டு அங்கிருந்து போயிடுறா. பட் இருந்தாலும் நம்ம பார்க் வந்து அவளை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ பின்னாடியே போயிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் ஸ்டேடியத்துக்கு வெளியே அந்த வயசான பாட்டியை ஒரு கூண்டில் அடைச்சு போட்டிருப்பாங்கல்ல, அந்த இடத்துக்கு அவங்களோட பையன் போயிட்டான். அவனை பார்த்துட்டு அவனோட அம்மாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. டேய் இங்கே எப்படா வந்தா, நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, அம்மாவுக்கு இப்போ உடம்பு சரியாயிடுச்சு, இங்க பாரு என்னோட பல்லுலாம் கூட வளர்ந்துருச்சு, அப்புறம் எனக்கு இப்போ ரத்த வாந்திலாம் கூட வரது இல்லை, நான் ஃபுல்லாக கியூர் ஆயிட்டேன்ப்பா, அதனால தான் இப்போ என்ன தனியாக ஒதுக்கி வச்சிருக்காங்க, நீ எதுக்கும் பயப்படாத அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது அம்மா இல்லம்மா உங்களுக்கு இப்போதைக்கு சரியா இருக்கலாம், ஆனா மறுபடியும் உங்களுக்கு நோயெல்லாம் வந்துச்சுன்னா நீங்க அதனால ரொம்ப கஷ்டப்படுவீங்கல்ல, அதனால நீ செத்து போயிருமா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இவங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆயிருது. என்னடா இது, நம்மளோட பையனே நம்மள சாக சொல்றானே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது அவன் அப்படியே அவனோட பாக்கெட்ல இருந்து ஒரு பாட்டில் எடுக்கிறான். அதான் இதுக்கு முன்னாடி கீழே இருந்து கூட எடுத்திருப்பான்ல, அந்த பாட்டிலை எடுத்து அப்படியே அவன் அம்மா வாயில ஊத்தி விட்டுட்டான். ஆக்சுவலா அது ஒரு பூச்சி மருந்து. ஸோ இதுக்கப்புறம் அவங்க எந்தவித நோயாலையும் கஷ்டப்படக்கூடாது, அவங்க இப்பவே செத்துடணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த மாதிரி பண்ணியிருக்கான். ஸோ அதுக்கப்புறம் அவனோட அம்மாவும் செத்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்னோட அம்மா வலியால கஷ்டப்பட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி யார்கிட்டயும் சொல்றான். யாரா அங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம டாக்டர். இவன் பண்ண எல்லாத்துக்குமே அந்த டாக்டரும் உடந்த போல. ஸோ அந்த ஆட்டிசம் நோய் இருக்கிறவன் அவனோட அம்மாவை கருணையே இல்லாம கொலை பண்ணிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கும்போது அவங்க உயிரோட இருக்க மாதிரி சத்தம் கேட்குது. உடனே இன்னும் ஷாக்கிங்கோட பாக்குறான். அம்மா நீ ஏமா இன்னும் சாகாம இருக்கா, நீ சாவுமா அப்படின்ற மாதிரி அவன் கத்திக்கிட்டே இருக்கான். அவனோட அம்மாவும் ஒண்ணுமே புரியாம பார்த்துட்டு இருக்காங்க, என்னோட பையனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இவன் நம்ம ஒயிட்டோட கையை டச் பண்ணதுல இருந்து தான் இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணிட்டு இருக்கான். இதே மாதிரி அவன் கத்திக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துல அந்த இரும்பு கம்பியவே உடச்சி போட்டுட்டு அதுல இருந்த ஒரு கம்பியை எடுத்து உள்ள போயிட்டு அவனோட அம்மாவை அப்படியே குத்திக்கிட்டு இருக்கான் கொடூரமா, அப்படியே ரத்தமும் தெரிச்சிட்டு இருக்குது. ஸோ இப்போ அவங்க கன்ஃபார்மா செத்து போயிட்டாங்க. கொன்னதுக்கு அப்புறம் லூசுத்தனமா பேசிட்டு இருக்கான். என்னோட அம்மாவையே நான் கொடூரமா கொன்னுட்டேன், ஐயோ நான் ஏன் இப்படி பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவன் கதறிக்கிட்டு வெடிச்சு செதறிடுறான். அவனோட பிளட் எல்லாமே நம்ம டாக்டர் மேல தான் தெரிக்குது. அவனும் பாத்தீங்கன்னா அலறான், ஐயோ என்ன இலவு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் நம்ம லீ பாத்தீங்கன்னா அந்த ஃபயர் ஃபைட்டரையும் அவளோட பொண்ணு ஒயிட்டையும் தேடி போயிருப்பாள்ல. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க எங்க போயிட்டாங்கன்னே தெரியல. இருந்தாலும் அந்த ஃபயர் ஃபைட்டர் லேடியை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி துடிச்சிட்டு இருக்கா. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா இவளோட அண்ணன் உயிரோட இருந்தானா அந்த விஷயம் அவளுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் அவளை தேடி போயிட்டு இருக்கா. இப்படி இவ போயிட்டே இருக்கும்போது நம்ம பார்க்கும் ஒரு கட்டத்துக்கு மேல நீ இன்னைக்கு தேடினது போதும், ரொம்பவே இருட்டாயிருச்சு, வா நம்ம ஸ்டேடியத்துக்கே போலாம், நாளைக்கு வந்து தேடிக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவளை அப்படியே தூக்கிட்டே போயிட்டு இருக்கான். ஆனா இவளும் திரும்பி போற மாதிரியே இல்ல. ஒரு கட்டத்துல கத்தியை காட்டி மிரட்டிக்கிட்டு இருக்கா. இங்க பாரு, இதுக்கப்புறம் என்னோட வழியில குறுக்க வந்த உன்னை கொலை பண்றதுக்கு கூட சத்தியமா நான் யோசிக்க மாட்டேன், கொன்னுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவ அப்படியே நடந்து போகும்போது அந்த இடத்துல ஏதோ ஒரு ட்ராப் இருக்கிறத நம்ம பார்க்க ஃபர்ஸ்டே பார்த்துட்டான். இரு இரு போகாத அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு முன்னாடி அவ அந்த ட்ராப்ல மாட்டிக்கிட்டா. அப்படியே அவ அந்த பள்ளத்துல விழ போகும்போது பார்க்கு தாவி பிடிச்சிட்டான். பள்ளத்துல வேற ஷார்ப்பா 2-3 கட்டையெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. கீழே விழுந்தானா செத்தே போயிருவா. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு நம்ம பார்க் பிடிச்சிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு பின்னாடி யாரோ இருக்க மாதிரி சத்தம் கேக்குது. அவங்க கில்லி ஷூட்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம ஸ்ட்ரேஞ்சர் அங்கிள் தான் அவரு. ஸோ அவர் தான் இந்த ட்ராப்பை பண்ணி வச்சிருப்பாரு போல, மான்ஸ்டரை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது தெரியாம தான் இவங்க வந்து இந்த ட்ராப்ல மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இவங்க இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவர் ஹெல்ப் பண்ணுவாருன்னு பார்த்தா நம்ம பார்க்கையும் சேர்த்து உள்ள தள்ளி விட்டுட்டாரு. போச்சுரா, ரெண்டு பேரோட கதையும் முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பார்க்கு பார்த்தீங்கன்னா அங்க இருந்த ஒரு பைப்பை பிடிச்சிடறான். அந்த நிலைமையிலையும் நம்ம லீ அப்படியே இன்னொரு கையில கட்டியா பிடிச்சிட்டு இருப்பான். அவ ஃபர்ஸ்ட் அந்த கட்டையில விழுந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த கட்டை எல்லாமே இல்லாத மாதிரி கொஞ்சம் கேப்பான ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல நம்ம லீயை தூக்கி போட்டுட்டு அவனும் பார்த்தீங்கன்னா ஜம்ப் பண்ணி அதே இடத்துல குதிச்சிடறான். ஸோ எப்படியோ ரெண்டு பேரோட உயிருக்கும் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. பட் இதுக்கப்புறம் இந்த இடத்துல இருந்து இவங்க எப்படி மேலே போக போறாங்கன்னு தெரியல. இப்போ இந்த நேரத்தில் நம்ம டாக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டனை கூட்டிட்டு வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரி அந்த ஆட்டிசம் நோய் இருக்கிறவன் அவனோட அம்மாவை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அதனால நானும் அவனை கூட்டிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அவன் என்ன நினைச்சானே தெரியல, அவனோட அம்மா இதுக்கப்புறம் வலியால கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள போட்டு தள்ளிட்டு அவனும் வெடிச்சு செத்துட்டான். அவன் எதனால வெடிச்சானே என்னால கண்டுபிடிக்க முடியல. ஆனா அதுக்கு முன்னாடி நான் அவனை வச்சு ஒரு டெஸ்டிங்கை பண்ணிட்டு இருந்தேன். அதுல எனக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னா கிட்டத்தட்ட அவனும் ஒரு மான்ஸ்டர்னு சொல்லி கண்டுபிடிச்சேன். ஆனா ஒரு மான்ஸ்டருக்கான அறிகுறி அவன்கிட்ட எதுவுமே கிடையாது. அவனோட கண்ணு பிளாக்கா இல்ல, அவனுக்கு பிளட் ப்ளீட் ஆகல, இது எதுவுமே இல்லாம அவன் ஒரு மான்ஸ்டரா இருந்திருக்கான். அதை வச்சு பார்த்தா நம்ம இது வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தது எல்லாமே தப்பு. ஒருத்தங்களோட கண்ணு கருப்பா இல்லைனாலும் அவங்களோட மூக்குல இருந்து பிளட் ப்ளீட் ஆகலைனாலும் அவங்க மான்ஸ்டரா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி இவன் கதறிட்டு இருக்கும்போது நம்ம கேப்டன் இதை கொஞ்சம் கூட பெருசாவே எடுத்துக்காம அப்படியே அந்த இடத்த சுத்தி பெட்ரோல் ஊத்திட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்க என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த அவர் ரீக்ரியேட் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. அந்த ஆட்டிசம் நோய் இருக்கிறவன் அவனோட அம்மாவை பார்க்கறதுக்காக இந்த கூண்டுக்கு வந்தான். அப்போ அவனோட அம்மா ஒரு மான்ஸ்டரா மாறி தன்னோட பையன் கூட பார்க்காம கொடூரமா கொலை பண்ணிட்டாங்க. இதை பார்த்துட்டு டாக்டர் நீங்க என்ன கூப்பிட்டீங்க, நான் வந்து அந்த மான்ஸ்டரை இந்த இடத்த விட்டு துரத்தி அடிச்சிட்டேன். ஸோ இதுதான் இந்த இடத்துல நடந்திருக்கு, ஓகேவா, இதை தான் நீங்க எல்லார்ட்டையும் சொல்லணும். யோ மொட்டை, உனக்கு என்ன காது கேட்கலையா இல்ல பைத்தியம் பிடிச்சிருக்கா? இவ்வளவு நேரமா தெளிவா சொல்லிட்டு இருக்கேன், நீ அப்படியே எல்லாத்தையும் மாத்தி சொல்லிட்டு இருக்க. அந்த ஆட்டிசம் நோய் இருக்கிறவன் ஒரு மான்ஸ்டரா இருந்திருக்கான், இத்தனைக்கும் அவனுக்கு எந்த வித சைடு எஃபெக்ட்டும் வரலைன்னு சொல்லிட்டு இருக்கேன், உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம கேப்டன் சிகரெட் அடிச்சுட்டே பேசிட்டு இருக்காரு. உன்னை நான் எதுக்காக உயிரோட வச்சிருக்கேன்னு தெரியுமா? இங்க பாதிக்கப்படாம இருக்க மக்கள் எல்லாருக்குமே உன்னை பார்க்கும்போது தான் ஒரு நம்பிக்கை கிடைக்கும். நமக்கு டாக்டர் ஹெல்ப்புக்கு இருக்காரு, அவர் ஏதாவது மாத்து மருந்தை கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நிலைமையில அவங்களோட நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி இது எல்லாத்தையுமே போய் சொல்லிடாத சரியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் குடிச்சிட்டு இருந்த சிகரெட்டை அப்படியே அங்கே தூக்கி போட்டு போவாரா, எல்லா இடமும் எரிஞ்சிருது. ஆனால் நம்ம டாக்டருக்கு வந்து ஒரு விஷயம் மட்டும் புரியல. இந்த கேப்டன் சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை பற்றிலாம் நான் வெளியே சொன்னேன்னா மக்கள் எல்லாருமே கொஞ்சம் பயப்பட ஆரம்பிப்பாங்க தான். சைடு எஃபெக்ட் இல்லைனா கூட ஒருத்தங்களால மான்ஸ்டராக இருக்க முடியும்னு. ஆனால் மக்கள் எல்லாருமே பயப்படுறதையும் தாண்டி வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக கேப்டன் இந்த விஷயம் வெளியே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அது என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்காரு. இப்போ அடுத்து நம்ம ஃபயர் ஃபைட்டரை அவ பொண்ணு ஒயிட் கிட்ட சொல்றா, நீ எதுக்காக நம்ம தங்கியிருந்த வீட்டை விட்டு வெளியே போன? நான் அவனை தேடி தான் போனேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவன் ஒன்றும் ஸ்டேடியத்தெல்லாம் இருக்க மாட்டான், நீ எதுக்காக அங்கே போன, வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக போயிருக்க. இல்லம்மா நான் அவனை தேடி தான் போயிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே போட்ல ஏறு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன போட்ல ஏத்திட்டு அவளை வேற ஒரு போட்டுக்கு கொண்டு போறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம ஒயிட் வந்து அவனை பார்க்க தான் போனேன் அப்படின்ற மாதிரி யாரை சொன்னான்னு தெரியல. இப்போ அடுத்த ஸ்டேடியத்தில் இருக்க நம்ம சீஃபை காட்டுறாங்க. இவ அப்படியே அவளோட ஃபேமிலி போட்டோவை பார்த்துட்டு ரொம்ப எமோஷனலா ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது இவளோட பொண்ணு சங்கு ஓடி வரா. அம்மா இந்த பார்க் எங்க போனான்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியே அவளோட அம்மாவும் பக்கமா வந்து கத்துறா, ஏய் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது, உன்னோட கை என்னத்துக்கு இருக்கு, தட்டிட்டு உள்ள வர முடியாது அவனால. அது மட்டும் இல்லாம நான் உன்னை இந்த இடத்துக்குலாம் வர வேணாம்னு சொல்லி வச்சிருக்கேன், ஏன் எப்ப பாரு என் பேச்சையை கேட்க மாட்டா, ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பு அப்படின்ற மாதிரி ஆஷா பேசும்போது அவளும் அப்படியே ஒரு மாதிரி கோச்சிக்கிட்டு போயிடுறா. அந்த நேரம்னு பார்த்து இந்த ஸ்டேடியத்தில் இருக்க மக்கள் எல்லாருக்குமே நம்ம கேப்டன் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. அதாவது அந்த ஆட்டிசம் நோய் இருக்கிறவனை அவனோட அம்மாவே மான்ஸ்டரா மாதிரி கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டுட்டு எல்லாருமே ஷாக்ல இருக்கும்போது அந்த அம்மாவை கொன்னுட்டீங்களா, அவங்க மான்ஸ்டரா மாறிட்டாங்கன்னு சொன்னீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சோல்ஜர் கிட்ட கேட்கும்போது, ஏன் அவங்க சாகிறதுல உனக்கு அவ்வளோ சந்தோஷமா என்ன? ஆமா பின்ன அவங்க மான்ஸ்டர்ல. ஓ மான்ஸ்டர்னா சாகணுமா, இப்போ உன்னோட கையில இருக்க அந்த காயம் மட்டும் டக்குன்னு ஆறிச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் உன்னையும் போட்டு தள்ளிடலாமா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்படியே ஒரு மாதிரி பயந்துட்டு இருப்பான். அப்புறம் அந்த சோல்ஜர் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் இவன் கையில இப்போ கீறின அந்த காயம் ஆறிடுச்சு. யாருக்குமே தெரியாம இவன் பாட்டுக்கு இதை மறைச்சிட்டு இருக்கான். இதை வச்சு பார்த்தா இவனுக்கும் அந்த மான்ஸ்டர் பவர்லாம் இருக்கு போல. ஆனா யாருக்கும் தெரியாம சீக்கிரட்டா அதெல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கான். ஆக்சுவலா இவன் யாருன்னு ஞாபகம் இருக்குல்ல, அந்த அபார்ட்மெண்ட்ல இருந்து தப்பிச்சு வந்த ஒரு ஆள் தான் இவனும். ஸோ இப்போ அடுத்து நம்ம கேப்டன் சொன்னதை கேட்டுட்டு சீஃப் வந்து அப்படியே அவசர அவசரமா ஓடி வராங்க. எங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த பாட்டியை அடைச்சு வச்சிருந்த இடத்துல தான். ஏன்னா நேத்து தான் இந்த பாட்டி கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, உங்களை நாளைக்கு நான் ரிலீஸ் பண்ணிடுறேன், நீங்க போய் உங்களோட பையனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கு முன்னாடியே இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி இவங்க பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்துல நம்ம டாக்டர் ரத்த வெள்ளத்துல இருக்கிறத பார்த்துட்டு, யோ உனக்கு என்ன ஆச்சு, இதோ பிறந்த குழந்தை மாதிரி உடம்பு முழுக்க இவ்வளோ ரத்தமா இருக்கு, நான் சொன்னா நம்பவா போற, இது எல்லாமே அந்த ஆட்டிசம் நோய் இருந்தவனோட ரத்தம் அப்படின்னு சொல்லும்போது அவளும் பார்த்துட்டு ஷாக்கிங்ல என்ன சொல்றதுன்னே தெரியாம அப்படியே அங்கிருந்து ஓடி போயிடுறா. அதுக்கப்புறம் இவன் பாட்டுக்கு புலம்பிட்டு இருக்கான், அவனுக்கு ஏதோ ஒரு மாதிரி மான்ஸ்டர் பவர் இருந்திருக்கு, அதான் இப்படி வெடிச்சு சதறிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திரும்பி பார்க்கறான். எங்க போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு பல்ப் வாங்கிட்டு முழிச்சிட்டு இருக்கான். இந்த நேரத்துல ஜாக்ன்ற ஒரு சோல்ஜர் வந்து காணாம போயிருப்பான்ல, அதான் அவன் லவ் பண்ற அந்த பொண்ணுக்கு கையில அடிபட்டு இருக்கும், அதுக்கு மெடிசன் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பான். அப்புறம் ரிட்டர்ன் இவங்க வரும்போது அவன் இருந்திருக்க மாட்டான். ஸோ அவனோட ஃப்ரெண்டு வந்து இப்போ நம்ம மார்க்கு கிட்ட கத்திட்டு இருக்கான், இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா என் ஃப்ரெண்டு ஜாக்கை காப்பாத்துறதுக்கு நீங்க யாருமே போய் தேட மாட்டீங்க அவனை, அப்படிதானே? டேய் இங்க பாரு, இது நான் எடுத்த முடிவு கிடையாது, நம்ம கேப்டன் எடுத்த முடிவு. கேப்டன் ஆகுது மண்ணாங்கட்டி ஆகுது, நம்ம இங்க எல்லாருமே ஒரு குடும்பம் மாதிரி தானே சொன்னீங்க அப்படின்னா அதுல ஒரு மெம்பர் காணாம போயிருக்கான், அவனை போய் கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் கூட கிடையாது இல்ல? உலகமே அழிய போகுது, இப்போவும் உட்காந்து ரூல்ஸ் கேப்டனு அப்படின்ற மாதிரி சின்ன குழந்தையாடம் பேசிட்டு இருக்கீங்க, நீங்க எல்லாருமே கோலை தெரியுமா அப்படின்ற மாதிரி கோவத்தோட பேசிட்டு அவன் பாட்டுக்கு போயிடுறான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மார்க்கு கிட்ட ரெண்டு சோல்ஜர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, சார் எக்ஸ்ட்ராவா இன்னும் ரெண்டு பேர் காணாம போயிட்டாங்க. என்னடா சொல்ற, மறுபடியும் யார் காணாம போயிட்டாங்க? நம்ம சோல்ஜர்ல பார்க்க காணோம், அதுக்கப்புறம் இந்த பீப்புள்ஸ்ல ஒரு லீன்ற பொண்ணு இருந்தால அவளும் காணோம். என்ட்ரன்ஸ் எல்லாத்தையும் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கோம், இந்த ஸ்டேடியத்தை விட்டு வெளியே போறதுக்கு வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்கெல்லாம் எப்படா வெளியே போறாங்க? கண்டிப்பா இந்த ஸ்டேடியத்தை விட்டு வெளியே போறதுக்கு வேற ஏதாவது ஒரு சீக்ரெட்டான பிளேஸ் இருக்கும், அது என்னன்னு சொல்லி கண்டுபிடிச்சு ஃபர்ஸ்ட் அதை க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம கேப்டன் அங்க வராரு. அவர்கிட்டயும் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இந்த மாதிரி ஒரு சீக்ரெட்டான வழி இருக்கு போல, அதை நம்ம ஃபர்ஸ்ட் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவரும் ஓகே அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த சீக்ரெட்டான வழி எது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சோல்ஜரும் பயங்கரமா தேடிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம கேப்டன் வந்து சீஃப் கிட்ட கத்திட்டு இருக்காரு, ஃபர்ஸ்டே இந்த இடத்தோட ப்ளூ பிரிண்ட்லாம் எங்க கிட்ட கொடுக்கும்போது இந்த இடத்த விட்டு வெளியே போறதுக்கு என்ட்ரன்ஸை தவிர வேற வழியே இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா இப்போ என்னன்னா என்ட்ரன்ஸை தவிர வேற ஏதோ ஒரு வழியில எல்லாருமே வெளியே போயிட்டு இருக்காங்க. சரி இப்போ அதை வச்சு நீங்க என்ன சொல்ல வரீங்க? அந்த வழி எனக்கு கூட தெரியாம இருக்கலாம், ஒருவேளை இவங்க எல்லாருமே காணாம போறதுக்கு காரணம் நான் நினைக்கிறீங்களா என்ன? நான் ஒன்றும் அப்படி சொல்ல வரல சீஃப், இதை மாதிரி நீங்க எங்ககிட்ட சொல்லாத நிறைய விஷயங்கள் இருக்கு, அந்த மாதிரி இன்னும் ஏதாவது மறைச்சு வச்சிருந்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்லுங்க, எதையும் ஃபர்ஸ்ட் எங்ககிட்ட மறைக்காதீங்க சரியா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அந்த சீஃபும் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்க பீப்புள்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, எப்படி ஒரே நேரத்துல ஒரு சோல்ஜரும் ஒரு பொண்ணும் காணாம போயிருப்பாங்க, ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போலாம்னு சொல்லி முடிவு பண்ணிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கும்போது நம்ம சீஃபோட பொண்ணு ஜங் அந்த இடத்துக்கு வந்து இப்படி லூசுத்தனமாலாம் பேசிட்டு இருக்காதீங்கடா, பார்க் அந்த மாதிரி பண்ற ஆள்லாம் கிடையாது, அதுவும் அந்த லீ பைத்தியக்காரி அவ கூட ஓடி போக போறான், அந்த மாதிரிலாம் நடந்திருக்க சான்ஸே கிடையாது, இதுக்கப்புறம் இப்படி கேவலமா நீங்க பேசுறது என்னோட காதுக்கு வந்துச்சு, ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிடுவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் இதை பத்தி அவளோட அம்மா கிட்ட பேசுறதுக்கும் வேக வேகமா அவளோட ரூம் ஓடி வந்துட்டு இருக்கா. அம்மா அம்மா நீ கடைசியா பார்க்க பாத்தியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு வந்துட்டு இருக்கும்போது எப்பயும் போல டோரை தட்டாமே உள்ள போயிட்டு இருப்பாளா. அப்ப டக்குன்னு பார்த்தா டோர் க்ளோஸ் ஆயிருக்கு. என்ன அம்மா வழக்கமா டோர் க்ளோஸ் பண்ணி வைக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவ தலையில இருந்து ஒரு ஏர்பினை எடுத்து அப்படியே அந்த டோரை ஓப்பன் பண்ணி உள்ள போலான்னு பார்க்கும்போது டக்குன்னு டோர் ஓப்பன் ஆகுது. அவளோட அம்மா தான் அது, என்ன பண்ணிட்டு இருக்க, ஏன் தேவையில்லாம இப்படி ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு புளிர்னு ஒன்று விடுறாங்க. அடிச்ச உடனே பாவம் பொண்ணுக்கு மூஞ்சே சுருங்கி போயிருச்சு. அதுக்கப்புறம் இவளை வெளியே தள்ளி அவளோட அம்மா கதவை சாத்திடுறாங்க. இவளும் பாத்தீங்கன்னா அம்மா அம்மா மன்னிச்சிருமா, இதுக்கப்புறம் நான் கதவை தட்டிட்டே உள்ள வரமா அப்படின்ற மாதிரி கெஞ்சிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம இவ்வளோ கோவப்படுற அளவுக்கு உள்ள நம்ம சீஃப் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னே தெரியல. இவங்க ரெண்டு பேராலையும் இப்போ வரைக்கும் இந்த பள்ளத்தாக்கை விட்டு வெளியவே வர முடியல. லீ வந்து ஏதோ ட்ரை பண்ணிட்டே இருக்கா, ஆனா நம்ம பார்க் மட்டும் ட்ரை பண்ணாம சும்மா உட்காந்துட்டு இருக்கான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனோட கால் உடஞ்சு போயிருக்கு. ஸோ அதனால தான் அவனால ஸ்ட்ராங்கா நடக்க முடியல. நம்ம லீ இதை பார்த்துட்டு அவனோட கர்ச்சீஃபை எடுத்து அவனோட காலுக்கு ஒரு கட்டு மாதிரி போடுறா. இங்க பாரு, நீ எதுக்காக என்னை காப்பாத்துன்னு சொல்லி இப்படி என் பின்னாடியே வந்து மாட்டிக்கிட்டேன்னு தெரியல, ஆனா நீ எனக்காக இந்த மாதிரி கஷ்டப்பட்டா கூட என்னோட சீக்ரெட்ஸ் எதுவுமே என்னால் உங்ககிட்ட சொல்ல முடியாது. நீ இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும் போதே எனக்கு தெரியும் நீ எப்படியும் அந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட சொல்ல மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் பரவாயில்ல இருக்கட்டும், நான் ஒன்றும் அதுக்காகலாம் உன்னை ஃபாலோ பண்ணி வரல, உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி தான் ஃபாலோ பண்ணி வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் மான்ஸ்டர்ஸ் போயிட்டு இருக்க மாதிரி தெரியுது. இவங்களும் அப்படியே பயந்துட்டு ஒரு பக்கமாக ஒதுங்கிட்டு இருப்பாங்களா. அன்னைக்கு அந்த சீஃபோட ஹஸ்பண்டை கொன்னது ஒரு மான்ஸ்டர் தான் சொன்னல, அந்த மான்ஸ்டர் கண்டிப்பா என்னை காப்பாத்துறதுக்காகவா அது பண்ணுச்சு? என்னோட பார்வையில இருந்து பார்க்கும்போது அந்த மான்ஸ்டர் உன்னை காப்பாத்துறதுக்காக தான் அப்படி பண்ணுச்சு. ஓ, ஒருவேளை அந்த மான்ஸ்டர் உனக்கு தெரிஞ்சவங்களா அவங்கள தேடி தான் இப்படி வெளியே வந்துட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும்போது இவ எதுவுமே பதில் பேசாமே இருப்பா. அப்போன்னு பார்த்து யாரோ ஒருத்தங்க இவங்களுக்கு கயிறை தூக்கி போடுறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம லீயும் உடனே அந்த கயிறை பிடிச்சி மேலே ஏறி ஏறி போயிடுறா. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கையும் இழுத்துட்டு இருக்கா. ஏன்னா அவனால காலுக்கு ஸ்ட்ரென்த் கொடுத்து ஏற முடியாதுல்ல, அதனால தான் இவ இழுத்துட்டு இருப்பா. அந்த நேரம்னு பார்த்து இவளுக்கு பின்னாடி ஏதோ சத்தம் வேற கேட்குது. ஐயோ பின்னாடி ஏதோ மான்ஸ்டர் இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அவனை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கா. நம்ம பார்க்கும் மேலே வந்த உடனே அவனோட கன் எடுத்து ரெடியா இருக்கான், எங்க மான்ஸ்டர் அதை ஷூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த இடத்துல எந்தவித மான்ஸ்டரும் கிடையாது. அப்போன்னு பார்த்து இவங்க மேல யாரோ ஒருத்தங்க தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. யாரா அது தண்ணி அடிச்சு விளையாண்டுட்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது தான் இவங்களுக்கு தெரியுது, ஆக்சுவலா அது தண்ணியே கிடையாது, பெட்ரோல். இது தெரிஞ்சுக்கிட்ட உடனே ரெண்டு பேருமே அங்கிருந்து அடிச்சு பிடிச்சி ஓடுறாங்க. அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தங்க பெட்ரோல் அடிச்ச இடத்துல நெருப்பை வச்சு பத்த விடுறாங்க. எதை பத்த வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் தெரியுது அது ஒரு மான்ஸ்டர். அதுக்கு இருக்கக்கூடிய பவரே இன்விசிபிள் பவர் போல, அதனால தான் யார் கணக்கும் தெரியாம இருந்திருக்கு. பட் இருந்தாலும் எப்படியோ அதை பத்த வச்சுட்டாங்க. அதுவும் சூடு தாங்க முடியாம அப்படியே தண்ணியில குதிச்சிருச்சு. ஸோ யார் இதை கண்டுபிடிச்சு பத்த வச்சது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் தெரியுது அது வந்து அந்த ஸ்ட்ரேஞ்சரும் அவரோட பொண்ணும். அது மட்டும் இல்லாம நேற்று இவங்க ரெண்டு பேரும் சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு குழியில் தள்ளி விட்டுருப்பாங்க. பட் இன்னைக்கு அவங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக கயிறையும் போட்டிருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம பார்க்க பார்த்த உடனே அந்த ஸ்ட்ரேஞ்சரோட பொண்ணுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருது. அப்பா அப்பா நம்ம இவனை நம்மளோட வீட்டுக்கு கூட்டு போயிட்டு வளர்க்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது, ஏ நான் என்ன நாயா என்னை கூட்டு போய் வளர்க்கணுன்றீங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கும் பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரையுமே அவங்களோட இடத்துக்கு கூட்டு போயிடுறாங்க. அங்க போன உடனே அந்த ஸ்ட்ரேஞ்சரோட பொண்ணு நம்ம லீ கிட்ட இருக்க அந்த கத்தியை மட்டும் வாங்கிடுறா. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க பிடிச்சி கொஞ்சிக்கிட்டு இருக்கா, ஏதோ நாய்க்குட்டியை கொஞ்சுற மாதிரி. இதை பார்த்துட்டு அந்த ஸ்ட்ரேஞ்சரும் சரி சரி வா வா அப்புறமா வந்து அவனை கொஞ்சு அப்படின்னு சொல்லும்போது அவளும் அங்கிருந்து போயிடுறா. ஸோ நம்ம லீ வந்து இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போனோம் அப்படிங்கிறதுக்காக கதவை போட்டு மாங்கு மாங்குன்னு உடச்சிக்கிட்டே இருக்கா. இந்த நேரத்தில் இன்னொரு பக்கம் நம்ம டாக்டர் பயங்கரமா அவர் தயாரிச்சு வச்ச அந்த சரகை எடுத்து குடிச்சிக்கிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாம லாஸ்டா அந்த ஆட்டிசம் நோய் இருக்கிறவன் என்ன சொன்னா அப்படின்றத ஒரு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பார்ல, அதையும் ரிப்பீட்டடா போட்டு கேட்டுக்கிட்டே இருக்காரு. அவங்க கூட சொல்லியிருப்பான்ல, நான் பார்க்குக்கு போனேன், அங்க ஒரு சின்ன பொண்ணு, அவளை நான் டச் பண்ணேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பான்ல, அதே தான் ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருக்காரு. ஸோ நம்ம டாக்டரை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது அதை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட இருக்காரு. அதான் எந்தவித அறிகுறியும் வராம எப்படி அந்த ஆட்டிசம் நோய் இருக்கிறவன் ஒரு மான்ஸ்டரா மாறினா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்ததா போட்ல தங்கியிருக்க நம்ம ஃபயர் ஃபைட்டர் கிட்ட அவளோட பொண்ணு ஒயிட் கேட்டுட்டு இருக்கா, அம்மா எதுக்காகமா தேவையில்லாம இந்த மனுஷங்க மேல நீங்க இவ்வளோ அக்கறைப்படுறீங்க, அவங்க நம்ம மேல அவ்வளோ அக்கறைப்பட மாட்டாங்கம்மா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது, ஏய் இப்போ நீ எதுக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்க, ஒருவேளை நீ போன வழியில ஏதாவது மனுஷங்களை பாத்தியா என்ன, அவங்கள மான்ஸ்டர்ஸா மாத்திட்டியா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இந்த ஒயிட்டும் யோசிச்சு பாக்குறா. அதான் ரெண்டு பேரை மான்ஸ்டரா மாத்திருப்பாள்ல, ஆட்டிசம் நோய் இருக்கிறவன், அப்புறம் நம்ம லீயை ஃபாலோ பண்ணிட்டு ஒருத்தன் வந்திருப்பான்ல, அவனை மாத்திருப்பா. ஸோ அது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு நான் ஒன்றும் வேணும்னு அவங்கள மாத்தலமா, அவங்கள தான் வந்து என்ன டச் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம ஃபயர் ஃபைட்டர் லேடிக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. ஐயோ இதுக்கு தாண்டி உன்னை வெளியே அனுப்பாம இருந்தேன், ஏன்டி இப்படி பண்ணி தொலைகிற அப்படின்னு சொல்லிட்டு அவளை பிடிச்சு கொண்டு வந்து அப்படியே ரூம்ல போட்டு அடைக்கிறாங்க. அவளும் உள்ள இருந்துகிட்டு கத்திக்கிட்டே இருக்கா, அம்மா நான் எந்த வித தப்பும் பண்ணல, என்ன எதுக்காகமா போட்டு இப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. ஸோ இந்த நேரத்தில் நமக்கு ஒரு ஃபிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. நம்ம ஒயிட்டு பிறந்து கொஞ்சம் ஒரு பெரிய பொண்ணா வளர்ந்ததுக்கு அப்புறம் அவளை கொல்லணும், ஏன்னா ஒரு மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நாலஞ்சு நார்மலான பீப்புள்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவளை அட்டாக் பண்றதுக்காக ஓடி வந்திருப்பாங்க. அப்போ அவளை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபயர் ஃபைட்டர் தான் பயங்கரமா போராடி இருப்பா. பட் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் இவளை அடிச்சு போட்டுட்டு அந்த ஒயிட்டை பார்த்தீங்கன்னா துரத்திட்டு ஓடிட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணோட உடம்புல பயங்கரமா வில்லெல்லாம் விட்டு அவளை கொடுமை பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இருந்தாலும் நம்ம ஃபயர் ஃபைட்டர் லேடி பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணெல்லாம் எடுத்துட்டு ஓடி வருவா. ஆனா அதுக்குள்ள அவளோட பொண்ணு ஒயிட்டை ஷூட் பண்ணி கொன்னுருவாங்க.
அவ இறந்து போயிட்டா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு பாத்தீங்கன்னா அவளோட உடம்புல பிளாக் கலர்ல ஏதோ வந்து அந்த காயம் எல்லாத்தையுமே சரி பண்ணுது. கிட்டத்தட்ட அந்த வில்லன் கிட்ட இருக்கும்ல அந்த மாதிரியான பவரும் இவகிட்ட இருக்கு. அந்த பிளாக் கலர்ல வேணா மாதிரி வருது இல்ல, அதுதான். ஸோ இந்த மாதிரி தன்னை ஹீல் பண்ணிட்டு அப்படியே ரத்தத்தோட எந்திரிப்பா பாருங்க. பார்த்தா வளர்ந்துட்டா அதுக்குள்ள கொஞ்சம் அப்படியே எழுந்த உடனே அங்க இருக்க ஒருத்தனோட கையை பிடிப்பாளா, உடனே அவன் மான்ஸ்டரா மாறிடுவான். அதுக்கப்புறம் அங்க இருக்க மற்ற ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிடுவான். ஸோ இது எல்லாத்தையுமே லைவா பார்த்துட்டு நம்ம ஃபயர் ஃபைட்டருக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அப்படி ஷாக்கிங்கோட இருந்திருப்பாங்க. ஸோ இந்த பிளாஷ்பேக் எல்லாத்தையுமே இவங்க நினைச்சிட்டு இருக்கும்போது ஏதோ புகையிற மாதிரி ஸ்மெல் வருது. என்னன்னு பார்த்தா உள்ள இவங்களோட பொண்ணு ஒயிட்டு தன்னை தானே எரிய வச்சிட்டு இருக்கா. ஏன்டி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் டோரை ஓப்பன் பண்ணி அவளை வெளியே கூட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க தங்கியிருந்த அந்த மொத்த போட்டுமே பாத்தீங்கன்னா எரிஞ்சிட்டு இருக்குது. போன் பார்த்து இந்த ஒயிட்டுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கும்ல, ஒரு பேபி மான்ஸ்டர், அது அந்த பக்கம் இந்த பக்கம் தாவிட்டு இருக்குமா. உடனே இந்த மான்ஸ்டர் நம்மளை கொலை பண்ண தான் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபயர் ஃபைட்டர் அதை ஷூட் பண்ணி கொல்லலான்னு பார்க்கும்போது நம்ம ஒயிட்டு தான் தடுத்து நிறுத்துறா. அம்மா ஏமா அதை கொலை பண்றீங்க, அது என்னோட ஃப்ரெண்டு தாமா, எதுவும் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி கதறிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவளோட அம்மாவை பார்த்துட்டு ஒரு மாதிரி உடஞ்சு போய் பேசிட்டு இருக்கா. மற்ற பீப்புள்ஸ் மாதிரி தாம்மா நீங்களும் மான்ஸ்டர்ஸை பார்த்தாலே அதை கொலை பண்றீங்க, ஆனா நீங்க என்ன கொலை பண்ணாம இருக்கிறதுக்கான ரீசன் நான் உங்களோட குழந்தை அப்படிங்கிறதுனால தானே. ஏய் என்னடி இப்படிலாம் பேசுறா, அந்த மாதிரிலாம் இல்ல அம்மா, சும்மா பொய் சொல்லிட்டு இருக்காதீங்கம்மா, நான் பிறந்தப்ப நீங்க என்ன கொலை பண்ண வந்தீங்கல்ல, அப்போ உங்களோட மைண்ட்ல நீங்க என்ன நினைச்சீங்க அது எல்லாமே எனக்கு தெரியும். கொலை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்க கத்தியெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்க தெரியுமா, அது மட்டும் இல்லாம நான் கொலை பண்ணிட்டு போயிடலாம், என்னை பார்த்தா சாதாரண குழந்தை மாதிரியே இல்ல அப்படின்ற மாதிரிலாம் நீங்க மைண்ட்ல நினைச்சீங்கல்ல, அது எல்லாமே எனக்கு கேட்டுச்சுமா அப்படின்ற மாதிரிலாம் இவ சொல்லும்போது நம்ம ஃபயர் ஃபைட்டர் லேடிலாம் ஒண்ணுமே புரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. நான் மைண்டுக்குள்ள நினைச்சது இவளுக்கு எப்படி கேட்டுச்சு, இவளுக்கு இன்னும் என்னென்ன பவர்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் தன்னோட அம்மா கிட்ட இருக்க பிடிக்காம நம்ம ஒயிட் பாத்தீங்கன்னா அப்படியே தண்ணியில் எகிரி குதிச்சிடுறா. தன்னோட பொண்ணை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இவளும் எகிரி குதிக்கிறா. ஆனா கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம ஒயிட்டு காணாம போயிட்டா. அவ எங்க போனானே தெரியல. அதுக்கப்புறம் நம்ம ஃபயர் ஃபைட்டரும் அப்படியே மேல வந்துடுறா. இந்த நேரத்துல நைட்டு நம்ம லீ அவளை அடைச்சு போட்டிருக்க அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிடலாம்னு சொல்லி பாக்குறா. அந்த நேரம்னு பார்த்து அந்த ஸ்ட்ரேஞ்சரோட பொண்ணே கதவை ஓப்பன் பண்றா. நீ இங்கிருந்து கிளம்பு, எனக்கு அவன் மட்டும் தான் வேணும் அப்படின்னு சொல்லும்போது அவளும் அங்கிருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் அவ பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கு கூட படுத்துட்டு இருக்கா. பார்க்கும் டக்குன்னு கண் முழிச்சிட்டு, ஏய் ஏன்னா நீ என் பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கா, அவ எங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவ எப்பயோ போயிட்டாளே, இது போயிட்டாளா, சரி ஓகே நானும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட உடஞ்ச காலை வச்சு நடந்து போலான்னு பார்க்கும்போது, ஏய் நீ என்ன பைத்தியக்காரனாடா, உன்னை நல்லபடியா பாத்துக்கிறேன், உனக்கு வேலை வேலைக்கு சோறு போடுறேன்னு சொல்றேன், அதெல்லாம் கேட்காம நீ அவ பின்னாடியே போறேன்னு சொல்ற, இல்ல என்னால இங்க இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் வெளியே போலானே பார்க்கும்போது சரி சரி போறதான் போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சூப் மாதிரி ஒன்று கொடுக்குறா. ஆனா அதை குடிக்கிறதுக்கு இவன் தயங்கிட்டு இருக்கான். ஒரு வேளை சண்டாளி விஷம் கீது ஏதோ கலந்துட்டானா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுட்டே இருக்கும்போது அவ குடிச்சே காட்டுறா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவனும் குடிப்பான். கொஞ்சம் தான் குடிப்பான். ஆனா குடிச்ச உடனே அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருவான். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையுமே அவ தான் குடிக்கிறா. இருந்தாலும் அவளுக்கு எதுவுமே ஆகல. ஸோ நம்ம பார்க்குக்கு இவன் என்ன கலந்து கொடுத்தானே தெரியல. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஸ்டேடியத்துல அந்த ஜாக்கோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பான்ல, அவன் ரொம்ப கோவத்தோட இன்னொரு சோல்ஜர் கிட்ட கத்திட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நான் நினைச்சதெல்லாம் பண்ண போறேன், என்னோட ஃப்ரெண்டை காப்பாத்துறதுக்கே இவனுங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டானுங்கல்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது அவனும் சொல்றான், இங்க பாரு கத்தி பேசாத, மற்ற சோல்ஜர்ஸ்க்கு கேட்டுற போது அப்படின்னு சொல்லும்போது கேட்டா கேட்கட்டும், நம்ம டீம்ல இருந்த ஒருத்தனை காப்பாத்த இவனுங்களுக்குலாம் வக்கீல்ல, பொய்யும் பொய்யும் இவனுங்களுக்கு நான் ஏன்டா மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கோவத்தோட பேசிட்டு இருக்கான்.
இந்த நேரத்தில் அந்த ஜாக்கோட லவ்வர் இருக்கால்ல, அவ போயிட்டு நம்ம மார்க்கு கிட்ட பேசிட்டு இருக்கா. இங்க ஜாக்கை கண்டுபிடிக்க போறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது, இங்க பாரு, என்னால் இந்த விஷயத்துல இண்டிவிஜுவலாக எதுவுமே பண்ண முடியாது, எனக்கு கொடுத்த ஆர்டர் தான் என்னால் பண்ண முடியும். அவர் எனக்காக தான் கஷ்டப்பட்டு அந்த ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்காரு, அங்கதான் இருக்காருன்னு தெரிஞ்சு கூட உங்களால போக முடியல. ஓ, எனக்கு இப்பதான் விஷயமே புரியுது, நீ அவன் வரலைன்னு நினைச்சு கவலைப்படுறியா இல்ல அவன் கொண்டு வர வேண்டிய அந்த மெடிசன் வரலைன்னு நினைச்சு கவலைப்படுறியா அப்படின்ற மாதிரி இவன் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவன் கண்ட்ரோல் ரூமுக்கு போவானா, அந்த இடத்துல யாரோ ஒருத்தங்க ஒரு மவுஸ் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சிக்னலை இப்போ கொடுக்கறது ஜாக்கா தான் இருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவரும் அந்த இடத்த நோட் பண்றாரு. ஸோ இப்போ அடுத்ததா ஒருத்தங்களோட உடம்புல இருக்க காயத்தை காட்டுறாங்க, அது தானா ஹீல் ஆகுது. யாரா அப்படின்னு பார்த்தா நம்ம கேப்டன். ஸோ இப்போதான் நமக்கு ஒரு பெரிய உண்மையே தெரிய வருது. ஆக்சுவலா நம்ம கேப்டனும் அஃபெக்ட் ஆயிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த ஆட்டிசம் நோய் இருக்கிறவன் எப்படி எந்தவித சைடு எஃபெக்ட்டும் வராம ஒரு மான்ஸ்டரா மாறி இருப்பானோ அதே மாதிரி தான் இவரும் இருக்காரு. இவருக்கும் பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் கண்ணு பிளாக் ஆனது இல்ல, அதே மாதிரி வாயிலிருந்து பிளட் ப்ளீட் ஆனது இல்ல. அப்படி இருந்தும் இவர் ஒரு மான்ஸ்டர். இந்த காரணத்தினால தான் அந்த ஆட்டிசம் நோய் இருக்கிறவனை பத்தின விஷயத்தை கூட நம்ம டாக்டரை வந்து வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி இவர் தடுத்திருக்காரு. ஏன்னா இவரோட உண்மையை வெளியே தெரிஞ்சிரும்ல, அதனால தான். அது மட்டும் இல்லாம இப்போ இவர் கண்ணாடிக்கு முன்னாடி நிப்பாரா, அப்ப கண்ணாடியை பாக்குறாரு. அந்த இடத்துல இவருக்குள்ள இருக்க அந்த மான்ஸ்டர் தான் தெரியுது. அவரோட கண்ணு எல்லாமே கருப்பா இருக்குது. இதை பார்த்துட்டு நம்ம கேப்டனும் இல்ல நீ உண்மை கிடையாது உண்மை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போது, டேய் நான் உனக்குள்ள தான்டா இருக்கேன், நான் உண்மைதான், உன் ஃபேமிலியை என் கூட சேர்ந்து தானே நீ கொலை பண்ண, அப்ப எப்படி இருந்துச்சு ஃபீல் அவங்களோட கழுத்தெல்லாம் நெரிக்கும் போது அப்படின்ற மாதிரிலாம் இந்த மான்ஸ்டர் பேசிட்டு இருக்கும்போது, இல்ல இல்ல நீ உண்மை கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம கேப்டனும் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றாரு. ஸோ ஆக்சுவலா நம்ம கேப்டன் அவர் சொந்த ஃபேமிலியவே கொன்னுட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அது உண்மைதான். ஆனா அது அவர் வேணும்னு பண்ண கிடையாது, அவருக்குள்ள இருக்க அந்த மான்ஸ்டர் தான் பண்ணிருக்கு போல. நம்ம கேப்டனால இந்த தொல்லையை தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே ஷூட் பண்ணி இறந்து போலான்னு பாக்குறாரு. பட் இருந்தாலும் ஒரு கட்டத்துல அப்படியே அந்த மான்ஸ்டரோட கழுத்தை நெரிக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்றாரு. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது தான் ஒரு கட்டத்துல இவருக்கே தெரியுது அது அந்த மான்ஸ்டரே கிடையாது, நம்ம டாக்டர். யோ யோ நான் டாக்டர் யா அப்படின்னு சொல்லும்போது தான் அவரும் கான்சியஸ்க்கு வந்து விடுறாரு. யோ மொட்டா, எனக்கு இப்பதான் யா தெரியுது எதுக்கு நீ அந்த ஆட்டிசம் நோய் இருக்கிறவனை பத்தின விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன்னு. ஏன்னா உன்ன மாதிரி தான் அவனும் இருந்திருக்கான், எந்தவித சைடு எஃபெக்ட்டும் வராம ஒரு மான்ஸ்டரா. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க கேப்டன், உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். டாக்டர் கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? நீங்க எவ்வளவு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டீங்க, ஆனா எதுலையுமே உங்களால வேக்சினே கண்டுபிடிக்க முடியல. அவ்வளோ டெக்னாலஜி இருந்த லேப்லயே உங்களால கண்டுபிடிக்க முடியல. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த இடத்துல இருந்து மட்டும் எப்படி வேக்சின் கண்டுபிடிக்க போறீங்க? நான் வேக்சின் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லவே கிடையாது. உன்னை ஒரு மான்ஸ்டரா மாற விடாம உன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு என்னால் உதவ முடியும், ஆனா அதுக்கு நீயும் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம கேப்டனும் அது என்னன்னு சொல்லி கேட்கறாரு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம லீ பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே சுத்திட்டு இருப்பாளா, அந்த நேரம்னு பார்த்து அவளுக்கு ஏதோ ஒரு சத்தம் கேட்குது ஒரு பள்ளத்தாக்குல இருந்து. அந்த இடத்துக்கு அவ போயிட்டு இருக்கும்போது நம்ம ஒயிட் இவளுக்கு பின்னாடி இருக்கா. இதை பார்த்துட்டு, ஏய் நீ எப்படி இந்த இடத்துக்கு வந்தா? சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன் கூட ஒரு லேடி இருந்தாங்கல்ல, அவங்க எங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, என்னோட அம்மாவையே சொல்றீங்க, எது அம்மாவா, அவங்களுக்கு இவ்வளோ பெரிய குழந்தை இருக்கா அப்படின்ற மாதிரி அவ பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு பாத்தீங்கன்னா இவ பிடிச்ச அந்த பள்ளத்தாக்குலேயே தள்ளி விட்டுறா. லீயும் அப்படியே கத்திக்கிட்டே விழுந்துட்டு இருக்கும்போது மறுபடியும் யாரோ ஒருத்தங்க அவளை காப்பாத்த வராங்க, கையில ரெக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு. கடைசியா அவளை காப்பாத்தி மேலேயும் வந்துடுறாங்க. இதோடய இந்த எபிசோடும் முடியுது. மறுபடியும் நான் அவங்கள அடுத்த எபிசோட்ல பாக்குறேன். Thank you.